குறிலும் நெடிலும். குறிலை நெடிலாக மாற்றி புதிய சொல் உருவாக்குக. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? குறில கொடுத்துருக்காங்க. அதை நம்ம எப்படி மாற்றணும்னா நெடில மாற்றணும். அடி, ஆ டி, அலை, ஆலை. இந்த பாருங்க, இந்த ஆ வந்து குறிலேருந்து நம்ம நெடில மாற்றிருக்கோம். அணை, ஆணை, அசை, ஆசை, இடு, ஈடு, உன், ஊன். இங்கே ஈ சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. இங்கே ஊ, அந்த ஊ. உடல், ஊடல், எடு, ஏடு, எரி, ஏரி, என், ஏன். விடு, வீடு, தனம், தானம், படு, பாடு, மனம், மானம், படம், பாடம், வரம், வாரம், முடி, மூடி, பசி, பாசி, வனம், வானம், கொடி, கோடி.